அன்புமிக்க சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடுத்துறை, மடிக்கணினி மற்றும் இணையதளம் வாயிலாக போட்டி தேர்வுகளுக்கு தயாராக வந்திருக்கும் உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு வரவேற்கிறேன். கடந்த பதிவுகள் எல்லாவற்றிலையுமே TNPSC ப்ரிலிமினரி எக்ஸாம்ஸ்க்கு தேவைப்படுற மாதிரி தமிழ் இலக்கணம் பற்றி பல்வேறு விடயங்களை நாம் பேசியிருந்தோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவிலும் இலக்கணம் சார்ந்திருக்கக்கூடிய பல்வேறு விடயங்களை தான் நாம் பேச இருக்கிறோம். இந்த பகுதியில் தொகை நிலை மற்றும் தொகாநிலை தொடர்கள் அப்படின்ற டாப்பிக்கை பற்றி தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது என்ன சார் தொகை நிலை மற்றும் தொகாநிலை? இது நமக்கு சிலபஸில் கொடுக்கவே இல்லையே, சிலபஸில் கொடுக்காததை போய் நம்ம படிக்கணுமா? சிலபஸில் இருக்கிறதை மட்டும் படித்தா போதுமா அப்படி தானே யோசிக்கிறீங்க? எஸ், நம்ம அப்டேட்டட் சிலபஸில் ஒரு சில இடங்களில் அவங்க சிலபஸாக கொடுத்துருக்குறாங்க, ஆனால் இன்டைரக்டாக நிறைய விஷயங்களை கொடுத்துருக்குறாங்க. அப்போ அந்த தொகை மற்றும் தொகாநிலை இது ரெண்டுமே டைரக்டாக இந்த ரெண்டு வார்த்தைகள் அப்படியே இடம்பெறவில்லை, ஆனால் இன்டைரக்டாக சொல் இலக்கணத்தில் இது கவர் ஆகுது. சரிங்களா? ஸோ அப்போ அதனால் கண்டிப்பாக அதை நம்ம படித்திருக்க வேண்டியிருக்கும். ஸோ அப்படி இந்த பதிவில் நாம் தொகை நிலை மற்றும் தொகாநிலை தொடர்கள் என்றால் என்ன, அது எத்தனை வகைப்படும், அதை எப்படி கண்டுபிடிக்கிறது, ஒருவேளை இலக்கண குறிப்பில் கேட்டாங்கன்னா எப்படி ஆன்சர் பண்ணுறது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். சரி, அப்போ சொல் இலக்கணத்தில் நம்ம பார்க்கறதுனால சொல்லிலிருந்தே ஆரம்பிக்கலாம். சொல் என்றால் என்ன? அதாவது சொல், பதம், கிளவி, மொழி இதெல்லாமே ஒரே அர்த்தத்தை கொடுக்கக்கூடியது தான். சொல்னா என்னங்க? ஒரு எழுத்து தனித்து நின்றோ அல்லது பல எழுத்துக்கள் தொடர்ந்து நின்றோ பொருள் தருமாயின் அதைத்தான் நாம் சொல் அப்படின்னு சொல்றோம், இல்லைங்களா? அப்படி சொற்கள் என்ன ஆகுது அப்படின்னா, பல சொற்கள் இணைந்து இருந்தால், அப்போ ஒரே ஒரு எழுத்து தனித்திருந்தோ இல்லை ரெண்டு மூணு எழுத்துக்கள் சேர்ந்து நின்னோ பொருள் கொடுத்துச்சு அப்படின்னா சொல்லலாம். அப்போ ஒரு சொல் மட்டும் அல்லாமல் பல சொற்கள் இணைந்து இருந்தால் அதைத்தான் நம்ம தொடர் அப்படின்னு சொல்றோம், இல்லைன்னா சொற்றொடர் அப்படின்னு சொல்றோம், இல்லைங்களா? எஸ், நலமாக இருக்கின்றீர்களா அப்படின்னு உங்களை பார்த்து கேட்குறேன். நலமா அப்படின்னு கேட்டால் அது சொல். ஏன்னா ந ல மா அப்படின்ற மூன்று எழுத்துக்கள் ஒன்றாக சேர்ந்து சொல்லாகத்தான் இருக்கிறது. நலமாக இருக்கின்றீர்களா அப்படின்னா ரெண்டு சொல் சேர்ந்துருச்சு இல்லைங்க, அப்போ அது சொற்றொடர் அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? எடுத்துக்காட்டாக பாருங்க, பால் பருகினான் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ பால் அப்படின்றது ஒரு சொல், பருகினான் அப்படின்றது ஒரு சொல். அப்போ பால் பருகினான் அப்படின்றது ஒரு சொற்றொடர். வெண்முத்து, வெண்மையான முத்து, அதான் வெண்முத்து அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த தொடர்களில் பால் பருகினான் அப்படின்றத ஆக்சுவலாக நம்ம எப்படி சொல்லியிருந்திருக்கணும் அப்படின்னா பாலை பருகினான் அப்படி சொல்லியிருக்கணும். வெண்முத்து அப்படின்னா வெண்மையான முத்து அப்படின்றத தான் வெண்முத்து அப்படின்னு சொல்றோம்.
சரிங்களா? இப்படி ரெண்டு சொற்களுக்கு இடையில வேற்றுமை உருபுகள். அப்போ பால் பருகினான் அப்படின்னா பாருங்க, பால் பருகினான் அப்படின்னு சொல்லியிருக்க கூடாது, பாலை பருகினான்னு சொல்லியிருக்கணும். ஐ அப்படின்றத சேர்த்துக்கணும். சரிங்களா? அப்ப ஐன்றது வேற்றுமை உருபு. அதே மாதிரி வெண்முத்து அப்படின்னா வெண்மை முத்து, அப்போ வெண்மையான முத்து அப்படின்னு மை விகுதி வந்திருக்கணும். அப்போ இந்த மை விகுதி, ஐ போன்ற வேற்றுமை உருபுகள் இதெல்லாம் மறைந்து வந்து நமக்கு அந்த பொருளை நிறைவு செய்கிறது. வெளிப்படையாக வந்தாலும் பொருள் கொடுக்குது. பாலை பருகினான் அப்படின்னு மறைந்து இருந்தாலும் பொருள் கொடுக்குது. இப்படி ரெண்டு சொற்களுக்கிடையில் வேற்றுமை உருபுகளோ வினையோ பண்போ இல்லை அதனுடைய உருபுகள் ஏதோ மறைந்து வந்தால் அதைத்தான் நாம தொகைநிலை தொடர் அப்படின்னு சொல்றோம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. தொகைநிலை தொடர்னா ஏதோ ஒன்று மறைந்து வருவது. எளிமையா சொல்லணும் அப்படின்னா தொகைன்னு காசு பணத்தெல்லாம் சொல்றோமா? தொகை அப்படின்னா காசு பணத்தை சொல்றோம். இந்த காசு பணம் எல்லாத்தையுமே, அதாவது தொகையை நம்ம வெளிப்படையா வச்சிருப்போமா இல்லை மறைத்து வச்சிருப்போமா? மறைத்து தான் வைத்திருப்போம். அப்போ தொகை என்றாலே மறை அப்படின்ற அர்த்தம். மறைத்து வைத்தல் அப்படின்றதான் தொகை. அப்போ ஒரு சொற்றொடரில் ஏதோ ஒன்று மறைந்து வந்தால் அதைத்தான் தொகை நிலை தொடர் அப்படின்னு சொல்றோம். சரி, அப்படி தொகை நிலை தொடர் அப்படின்றது ஒட்டு மொத்தமா எத்தனை இருக்கு சார்? ஒட்டு மொத்தமா ஒரு 6 வகை தொகை நிலை தொடர் இருக்குது. வேற்றுமை தொகை, வினை தொகை, பண்பு தொகை, உவமை தொகை, உம்மை தொகை, அன்மொழி தொகை அப்படின்னு ஒட்டுமொத்தமாக 6 விதமான தொகை அப்படின்றது நமக்கு இருக்கு. எடுத்துக்காட்டாக ஒவ்வொன்றையுமே எடுத்துக்காட்டு வச்சு பார்க்க போகிறோம். சரிங்களா? சப்போ 6 விதமான தொகை இருக்குது. பொதுவாகவே TNPSCக்கு இந்த நியூமரிக்கல் டேட்டாஸ் ரொம்ப பிடிக்கும். சப்போ தொகை எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேட்டாங்கன்னா தொகை 6 வகைப்படும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். சரி சார், என்னென்ன இருக்குன்னு பார்ப்போமா? அப்போ முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது வேற்றுமை தொகை. இப்போ எடுத்து பார்த்தோம் அப்படின்னா திருக்குறள் படித்தான் அப்படின்னு இருக்குது. அப்போ திருக்குறள் படித்தாள் அப்படின்னு சொன்னாலோ திருக்குறள் படித்தான் அப்படின்னு சொன்னாலோ அது அர்த்தத்தை கொடுக்கின்றது. திருக்குறள் ஒரு சொல்லு, படித்தான் இல்லை படித்தாள் அப்படின்றது ஒரு சொல், சேர்த்தா சொற்றொடர். ஓகே. ஆனால் அந்த சொற்றொடரில் ஏதாவது மறைஞ்சு வந்திருக்கா சார் அப்படின்னு பார்த்தா அது திருக்குறள் படித்தாள் கிடையாது, திருக்குறளை படித்தாள் அப்படின்னு தான் பொருள் கொடுக்குது. சரிங்களா? அப்போ ரெண்டு சொற்றொடருக்கு நடுவுல ஐ என்ற வேற்றுமை உருபு மறைந்து வந்துள்ளது. அப்போ சொற்களுக்கிடையே ஏதாவது மறைஞ்சிருந்தா அது தொகை. இங்க வேற்றுமை உருபு மறைஞ்சிருக்கிறதுனால இதை நம்ம வேற்றுமை தொகை அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? ரெண்டு சொற்களுக்கிடையில் ஏதேனும் வேற்றுமை உருபு மறைந்து வந்து பொருள் தருமாயின் அப்படி பொருள் தரக்கூடிய சொற்றொடரை நாம் வேற்றுமை தொகை அப்படின்னு சொல்றோம்.
பாருங்க, நிறைய எடுத்துக்காட்டுகள் கொடுத்துருக்குறாங்க. திருவாசகம் படித்தான். பாருங்க, திருவாசகத்தை படித்தான். அப்ப ஐ அப்படின்ற வேற்றுமை உருபு மறைஞ்சு வருது, அப்ப அது வேற்றுமை தொகை. சரி சார், அப்ப வெளிப்படைன்னு பார்த்தா வேற்றுமை உருபான ஐ மறைஞ்சு வருது. அப்ப வேற்றுமையை பார்த்தீங்கன்னா 8 வகையான வேற்றுமை இருக்குது. அப்போ அதில் இந்த ஐ அப்படின்றது ரெண்டாம் வேற்றுமையினுடைய உருபு இல்லைங்களா? ஐ ஆள் கு இன் அது கண் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஐ ஆள் கு இன் அது கண் இல்லைங்களா? ரைட். அப்போ ஐ அப்படின்றது ரெண்டாம் வேற்றுமை உருபு. அப்போ திருவாசகத்தை படித்தான். அப்போ ஐ ரெண்டாம் வேற்றுமை உருபு மறைந்து வருவதால் அதை ரெண்டாம் வேற்றுமை தொகை அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? அடுத்ததாக தலை வணங்கு அப்படின்றாங்க. அப்போ தலை வணங்கு அப்படின்னா தலையால் வணங்கு அப்படின்னு அர்த்தம். அப்போ ஆள் என்ற மூன்றாம் வேற்றுமை உருபு இங்க மறைஞ்சு வருது, ஆனாலும் பொருள் தருது. பொருள் தரலைன்னா தான் பிரச்சனை. அப்போ அந்த சொற்றொடரே தப்பு. ஆனால் தலை வணங்கு அப்படின்றது தலையால் வணங்கு அப்படின்றதுக்கு பொருளை கொடுக்கிறது. ஸோ ஆள் என்ற மூன்றாம் வேற்றுமை உருபு மறைந்து வருவதால் இதை மூன்றாம் வேற்றுமை தொகை அப்படின்னு சொல்றோம். அடுத்ததா சிதம்பரம் சென்றான் அப்படின்றாங்க. சிதம்பரத்திற்கு சென்றான். அப்ப கூ என்ற நான்காம் வேற்றுமை உருபு மறைந்து வருவதால் இங்கே நான்காம் வேற்றுமை தொகை அப்படின்னு சொல்றோம். அடுத்ததாக மழைவீல் அருவி அப்படின்றாங்க. அப்போ மழைவீலின் அருவி, அப்போ மழையிலிருந்து விழக்கூடிய அருவி அப்படின்ற இன் என்ற ஐந்தாம் வேற்றுமை உருபு மறைந்து வருவதால் இந்த மழைவீல் அருவி அப்படின்றது ஐந்தாம் வேற்றுமை தொகை. அடுத்ததாக கம்பர் பாடல் அப்படின்னு கொடுத்திருக்கிறாங்க. அதாவது கம்பர் பாடல் அப்படின்னா கம்பரது பாடல் அப்படின்னு அது என்ற ஆறாம் வேற்றுமை உருபு மறைந்து வருவதால் இதை ஆறாம் வேற்றுமை தொகை அப்படின்னு சொல்றோம். இறுதியாக மலை குகை அப்படின்றாங்க. அதாவது மலையின் கண் குகை, அதான் மலை குகை. அப்ப கண் என்ற ஏழாம் வேற்றுமை உருபு மறைந்து வருவதால் இதைத்தான் நம்ம என்ன சொல்றோம், ஏழாம் வேற்றுமை தொகை அப்படின்னு சொல்றோம். அப்போ எந்த வேற்றுமை உருவு மறைந்து வருகிறதோ அதை வைத்துத்தான் நாம் அந்த தொகையாக எடுத்துக்கிறோம். அப்ப வெளியிருந்து பார்த்தா வேற்றுமை உருபு மறைந்து வந்தால் வேற்றுமை தொகை, எந்த வேற்றுமை உருபு மறைந்து வருதுன்றதையும் பார்த்து அந்த வேற்றுமை தொகைன்றதை நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ இப்போ தொகை நிலை தொடர்களில் மொத்தம் இருக்கக்கூடிய ஆறுல வேற்றுமை தொகை அப்படின்றத நம்ம முடிச்சாச்சு.
சரி சார், அப்போ வேற்றுமை தொகையிலே இன்னொன்று ஒன்று இருக்குது சார். உருபும் பயனும் உடன் தொக்க தொகை அப்படின்றாங்க. ஏதாவது ஒரு வேற்றுமை உருபு, இப்போ எடுத்துக்காட்டா ரெண்டாம் வேற்றுமை உருபு இருக்குன்னா ரெண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை அப்படின்றாங்க. அப்படின்னா என்ன சார்? ஒரு எடுத்துக்காட்டோடய பார்ப்போமே. பணப்பை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது பணத்தை கொண்ட பை அப்படின்னு பொருள் கொடுக்குது இல்லைங்களா? அப்போ பணப்பை அப்படின்னா பணத்தை கொண்ட பை. சரி, அப்போ பணம் பை என்னும் இரண்டு சொற்களுக்கிடையில் ஐ என்ற வேற்றுமை உருபும் கொண்ட என்னும் சொல் ரெண்டுமே மறைந்து வருகிறது. அப்போ பணப்பைனா பணத்தை, ஐ வந்துருச்சா? நம்ம பணத்தை பை அப்படின்னு வரல, பணத்தை கொண்ட பை. அப்போ ஐன்றது ரெண்டாம் வேற்றுமை உருபு. அந்த ரெண்டாம் வேற்றுமை உருபினுடைய பயன் என்ன? கொண்ட அப்படின்ற சொல். சரிங்களா? எஸ், எடுத்துக்காட்டாக அப்போ இதுக்கு முன்னாடி கூட ரெண்டாம் வேற்றுமை பார்த்தோம், திருவாசகத்தை படித்தான் அப்படின்னு. அப்போ திருவாசகத்தைனா கொண்டு அப்படின்ற பொருள் தான் தருது. அதான் அதனுடைய பயன், ரெண்டாம் வேற்றுமையுடைய பயன் கொண்ட அப்படின்னு. அப்போ திருவாசகத்தை கொண்ட புத்தகம் இல்லைங்களா? அதான் அதனுடைய பயன். ஸோ அப்போ ஒரு தொடரில் வேற்றுமை உருபும் மறைஞ்சு வருது, அந்த வேற்றுமை உருபின் பயன் அந்த வார்த்தையும் அந்த சொல்லும் மறைந்து வந்தால் அதைத்தான் நம்ம உருபும் பயனும் உடன் தொக்க தொகை அப்படின்னு சொல்றோம். எடுத்துக்காட்டாக பால் குடம் அப்படின்றாங்க. பாலை கொண்ட குடம். அப்ப பாலை ஐ அப்படின்ற ரெண்டாம் வேற்றுமை உருபு வந்திருக்கு. ரெண்டாம் வேற்றுமை உருபினுடைய பயனான கொண்ட என்ற வார்த்தையும் வருகிறது. அப்ப அந்த கொண்ட அப்படின்றதும் மறைஞ்சிருக்கு, ரெண்டாம் வேற்றுமை உருபான ஐயும் மறைஞ்சிருக்கு. அப்போ பால் குடம் அப்படின்னா பாலை கொண்ட குடம் அப்படின்னா அதான் பொருள் கொடுக்கக்கூடியது. பாலை கொண்ட குடம் தான் பால் குடம்னு சொல்றோம். இப்போ இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. சரிங்களா? ஸோ அடுத்ததாக மூன்றாம் வேற்றுமை உருபு, அதை வச்சு பார்க்க போறோம். பொற்சிலை அப்படின்றாங்க. பொன்னால் ஆகிய சிலை, அதான் பொற்சிலை. அப்ப பொன்னால் ஆள் என்ற மூன்றாம் வேற்றுமை உருபும் மூன்றாம் வேற்றுமை உருபின் பயனான ஆகிய என்ற வார்த்தையும் மறைந்து வருது. அப்போ உருபும் மறைஞ்சுக்குது, பொன் ஆள் அப்படின்னு ஆகியன்ற வார்த்தையும் மறைஞ்சு வருது. அப்ப இப்படி மறைஞ்சு வருவதால் தான் இதை மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததாக மாட்டுக் கொட்டகை. அப்ப மாட்டுக் கொட்டகை அப்படின்னா மாட்டுக்கு கட்டப்பட்ட கொட்டகை. அப்ப மாட்டுக்கு கூ அப்படின்றது நான்காம் வேற்றுமையினுடைய உருபு. அப்போ கு அப்படின்றது அப்ப கட்டப்பட்ட, அப்ப அதற்காக அப்படின்ற அர்த்தத்துல வருது இல்லையா? அப்ப கட்டப்பட்ட அப்படின்றது கூ என்ற நான்காம் வேற்றுமையின் உருபினுடைய பயன்.
சரிங்களா? அப்ப மாட்டு கொட்டகைனா மாட்டுக்கு கட்டப்பட்ட கொட்டகை அப்படின்னு அது பொருள் கொடுக்குது. அப்ப நான்காம் வேற்றுமை உருபான கூவும் மறைஞ்சிருக்கு, அதோட பயனான வார்த்தை கட்டப்பட்ட அப்படின்ற அந்த வார்த்தையும் மறைஞ்சிருக்கு. அதனால நான்காம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. ஸோ அப்போ வேற்றுமை தொகைன்னா என்னன்னு தெரிஞ்சிருச்சு, வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை அப்படின்னாலும் என்னன்றது தெரிஞ்சிருச்சு. அடுத்ததாக வினை தொகை, ஆடு கொடி, வளர் தமிழ் அப்படின்லாம் சொல்றாங்க. அப்ப இந்த தொடர்களில் ஆடு, வளர் அப்படின்றதெல்லாம் வினையினுடைய பகுதிகள். சரிங்களா? அப்ப ஆடு கொடி வினை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆடுதான் வினை, ஆடுதல், ஆடு அப்படின்றது வினை தான், வளர் அப்படின்றது ஒரு வினை. ஆனால் இந்த வினை பகுதிகள் ஆடு அப்படின்றது கொடி அப்படின்னும் வளர் அப்படின்றது தமிழ் என்ற பெயர் சொற்களோடு சேர்ந்து காலம் காட்டாத பெயரெச்சங்களாக இருக்கின்றது. சரிங்களா? அப்போ ஒரு வினை சொல் பெயர் சொல்லோட சேருது. சரிங்களா? அப்போ இங்கே காலம் காட்டக்கூடிய இடைநிலைகள் மறைந்து இருக்கின்றது. பாருங்களேன், ஆடு அப்படின்றது ஒரு வினை, வினை சொல், கொடி அப்படின்றது ஒரு பெயர் சொல். ஆனா இந்த வினை சொல்லுக்கும் பெயர் சொல்லுக்கும் இடையில காலத்தை காட்டக்கூடிய இடைநிலை எதுவுமே இல்லை. அப்ப ஆடுகின்ற கொடியா, ஆடிய கொடியா, ஆடும் கொடியா தெரியல. சரிங்களா? அப்போ வளரும் தமிழா, வளர்ந்த தமிழா, வளரும் தமிழா அப்படின்னு தெரியல. சரிங்களா? அப்போ ப்ரெசன்ட், பாஸ்ட், ஃபியூச்சர் எல்லாத்தையும் கம்பேர் பண்ணணும். அப்போ பாஸ்ட்ல எடுத்துக்கோங்க, இறந்த காலத்துனா வளர்ந்த தமிழ் அப்படின்னு நான் சொல்றேன், நிகழ்காலத்துல வளரும் தமிழ் அப்படின்னு சொல்றேன், எதிர்காலத்தில் வளர்கின்ற தமிழ் அப்படின்னு சொல்றேன். அப்ப எந்த காலம்ன்ற இடைநிலை இங்க மறைந்து வருகிறது. சரிங்களா? ரைட்டுங்க. ஸோ அப்போ இங்கே மூன்று காலத்திற்கும் பொருந்தும்படியாக இது பொருள் கொடுக்குது. அப்போ ஆடும் கொடி, ஆடுகின்ற கொடி, ஆடிய கொடி அப்படின்னு வருது. அதே மாதிரியே இங்கேயும் மூன்று காலங்கள்ல வளர்ந்த தமிழ், வளரும் தமிழ், வளரப்போகும் தமிழ், அதாவது வளர்கின்ற தமிழ் அப்படின்ற மூன்று காலத்துக்கும் பொருந்தும்படியாக வருகிறது. இப்படி காலம் காட்டும் இடைநிலைகளும் பெயரச்ச விகுதிகளும் மறைந்து வரக்கூடியதை பெயரச்ச வினை தொகை அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அதான் காலம் கறந்த பெயரச்சம் வினைத்தொகை அப்படின்னு நன்னூல் சொல்கிறது. அப்ப இதே கூட கேள்வியா நம்ம கேட்கலாம், காலம் கடந்த பெயரச்சம் வினைத்தொகை. சரிங்களா? பொதுவாகவே பெயரெச்சம் அப்படின்னா நமக்கு நன்றாகவே தெரியும், ஆ விகுதியை பெற்று வரும் இல்லைங்களா? இங்க பெயரெச்ச விகுதியும் மறைஞ்சிருக்கு, காலத்தை காட்டக்கூடிய இடைநிலையும் மறைஞ்சிருக்கு. அதனால அதைத்தான் நம்ம வினை தொகை அப்படின்னு சொல்றோம்.
அடுத்ததாக பண்பு தொகை. பேர்லேயே லீட் எடுக்கணும். அப்போ பண்பு தொகைனா பண்பு தான் மறைந்து வருகிறது. வெண்ணிலவு, கருங்குவளை. அப்போ இந்த தொடர்களை எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா வெண்மை, கருமை அப்படின்ற பண்புகள் நிலவு, குவளை அப்படின்ற பெயர் சொற்களோடு சேர்ந்து நிற்கின்றது. சரிங்களா? அப்போ பாருங்க, ஆன ஆகி அப்படின்ற பண்பின் உறுப்புகள் தான் இங்க மறைந்து வருகிறது. அதாவது வெண்ணிலவு அப்படின்னா அதை வெண்மையான நிலவு அப்படின்னு சொல்றோம். ஆன பண்பு தானே, ஆன அப்படின்னு வெண்மையான, வெள்ளை கலர்ல இருக்குப்பா. அப்ப கருங்குவளை அப்படின்னா கருமையாகிய குவளை, இல்லை கருமையான குவளை, வெண்மையான நிலவு, வெண்மையாகிய நிலவு அப்படின்னு இந்த ஆன ஆகிய என்ற பண்பு உருபுகள் மறைந்து வந்தால் அதைத்தான் நம்ம பண்பு தொகை அப்படின்னு சொல்றோம். அதாவது பண்பு பெயருக்கும் அது தழுவி நிற்கக்கூடிய பெயர் சொல்லுக்கும் இடையே ஆன ஆகிய என்ற பண்பு உருபுகள் மறைந்து வருவது பண்பு தொகை. சரிங்களா? அப்ப மறந்துடவே கூடாது. அப்போ ஆன ஆகிய இது ரெண்டு தான் பண்பின் உறுப்புகள். இது ரெண்டு மறைஞ்சிருந்துச்சுனாலே பண்பு தொகை தான். அப்போ பண்பு அப்படின்னாலே பெரும்பாலும் மை விகுதி பெற்று வரும். பண்புனாலே பெரும்பாலும் மை விகுதி தான். சரிங்களா? அப்போ மை விகுதியும் மறைஞ்சிருக்கு. இது போக ஆன ஆகிய அப்படின்ற பண்பு உறுப்புகளும் மறைந்து வருகிறது. அதுதான் பண்பு தொகை. செந்தமிழ், செம்மையான தமிழ். அப்ப ஆன அப்படின்றது மறைஞ்சு வருது, செம்மை மையும் மறைஞ்சு வருது. அதான் செந்தமிழா மாறி இருக்கு. பைந்தமிழ், பசுமையான தமிழ். அப்ப மை விகுதியும் மறைஞ்சிருக்கு, ஆன என்ற பண்பு ரூபம் மறைஞ்சிருக்கு. அதுதான் பண்பு தொகை. அப்ப பண்பு தொகைன்னு என்னன்றது நமக்கு தெரிஞ்சிருச்சு. அடுத்ததாக இரு பெயர் ஒட்டு பண்பு தொகை அப்படின்றாங்க. அது என்ன சார் இரு பெயர் ஒட்டு பண்பு தொகை? பனை மரம், அதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பனையாகிய மரம் அப்படின்னு அது விரிகிறது. அப்போ மரம் அப்படின்றது ஒரு பொதுவான பேர். ஆனால் பனை அப்படின்றது மரங்கள்ல இருக்கக்கூடிய ஏதோ ஒன்றை தான் குறிக்கிறது. அப்போ ஏதோ ஒன்றை குறித்தால் அதை சிறப்பு பெயர் அப்படின்னு சொல்றோம். அப்போ சிறப்பு பெயர் முன்னாடி வந்து பொது பெயர் பின்னாடி வந்து இதுக்கு இடையில ஆகிய அப்படின்ற பண்பு உருபு மறைந்து வந்தால் அதை இரு பெயர் ஒட்டு பண்பு தொகை. ஏன் இரு பெயர்? முன்னாடி சிறப்பு பெயர் வந்திருக்கணும், அதுக்கப்புறம் பொது பெயர் வந்திருக்கணும். அப்ப சிறப்பு பெயரை தொடர்ந்து பொது பெயர் இருக்கணும், இதுக்கிடையில ஆகிய அப்படின்றது மறைந்து வர வேண்டும். அப்போ பனையாகிய மரம், வாழையாகிய மரம். சரிங்களா? எஸ். ஸோ அப்போ இந்த ஆகிய அப்படின்ற பண்பு உருபு மறைந்து வந்தால் அதைத்தான் இரு பெயர் ஒட்டு பண்பு தொகை.
பாருங்க, பண்பு உருபு ரெண்டு தான், ஆன ஆகிய. அந்த பண்புருபு மறைந்து வந்தால் பண்பு தொகை. ரெண்டு பெயர் சொற்கள், குறிப்பா சிறப்பு பெயர் முன்னாடி வந்து பொது பெயர் பின்னாடி வந்து இதுக்கு ரெண்டுக்கு இடையில ஆகிய என்ற பண்புருபு மறைந்து வந்தால் அதுதான் இரு பெயர் ஒட்டு பண்புத்தொகை. அப்ப இரு பெயர் ஒட்டு பண்பு தொகைனா என்னன்றது நமக்கு தெரிஞ்சிருச்சு. அடுத்ததாக உவமை தொகை அப்படின்னு சொல்றோம். இப்போ உவமை தொகை பேர்ல லீடு எடுக்கலாம். தொகைனா மறைந்து இருப்பது, உவமை அப்படின்னா உவமை தான் மறைஞ்சிருக்குது, அதான் உவமை தொகை. மலர் விழி அப்படின்னு சொல்றோம். அப்ப மலர் விழினா என்ன அர்த்தம்? மலர் போன்ற விழி அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இதுல மலர் அப்படின்றதான் உவமை, விழி அப்படின்றது உவமேயம் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அப்போ இந்த உவமைக்கும் உவமேயத்துக்கும் இடையில உவம உருபுகள், அது என்ன சார் உவம உருபுகள்? போல, போன்று, அன்ன, இன்ன, அற்று, இற்று, ஒப்ப, உரள, நிகர, இந்த வார்த்தைகள் எல்லாமே உவம உருபுகள் தான். அப்ப உவமைக்கும் உவமேயத்துக்கும் இடையே இந்த உவம உருபுகள் மறைந்து வந்தால் அதுதான் உவமை தொகை. சரிங்களா? எஸ். அப்ப கயல் விழி, கயல் போன்ற விழி, பந்து உலகம், பந்து போன்ற உலகம். சரிங்களா? ஸோ அப்போ உவமை முன்னாடி சொல்றோம், உவமேயம் பின்னாடி சொல்றோம். இது ரெண்டுக்கும் இடையில அந்த உவம உறுப்புகள் மறைந்து வர வேண்டும். அந்த உவம உறுப்புகள் மறைந்து வந்தால் அதுதான் உவமை தொகை. அடுத்ததாக உம்மை தொகை அப்படின்றத பார்க்க போறோம். பொதுவாகவே இதுதான் ரொம்ப சந்தோஷமான ஒரு டாபிக்கே. உம்மை தொகை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். தொகைன்னா என்ன? மறைஞ்சிருக்கக்கூடியது. அப்போ உம்மை அப்படின்னா என்ன? உம்மு. அப்போ உம் என்பது மறைந்து வந்தால் அதுதான் உம்மை தொகை. எடுத்துக்காட்டாக இரவு பகல், தாய் தந்தை, அதை எடுத்து பாருங்க. அப்ப இரவு பகல் அப்படின்னு என்ன அர்த்தம்? இரவும் பகலும். தாய் தந்தை அப்படின்னு என்ன அர்த்தம்? தாயும் தந்தையும். அப்போ இந்த ரெண்டு சொற்களுக்கு இடையில உம் அப்படின்றது வருது. இரவும் பகலும் அந்த சொற்களுக்கு இடையிலையும் வருது, சொற்களுடைய நடுவிலும் வருகிறது. இப்படி சொற்களுக்கு இடையிலும் சொற்களின் இறுதியிலும் உம் அப்படின்ற இடைச்சொல் மறைந்து நின்று பொருள் தந்தால் அதை உம்மை தொகை அப்படின்னு சொல்றோம். ஏன் அதை உம்மை தொகைன்னு சொல்றாங்க? ஏன்னா அதுதான் மறைஞ்சு நின்று பொருள் கொடுத்துருக்குது. சரிங்களா? அதனால அதை உம்மை தொகை அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததாக அன்மொழி தொகை அப்படின்றாங்க சார். சரிங்களா? ரைட். இப்போ இந்த உம்மை தொகைன்னு என்னன்றது தெரிஞ்சிருச்சு, அன்மொழி தொகை என்னன்னு பார்க்க போகிறோம். இருந்தாலும் இந்த உம்மை தொகை மாதிரி இன்னொன்று வருமே சார். ஒருவேளை இரவு பகல் அப்படின்னா உம் அறிஞ்சு வந்தா இரவு பகல், உம் வெளிப்படையாக வந்துருச்சுன்னா அப்போ உம் என்ற சொற்கள் வெளிப்படையாக வந்தால் அதை எண்ணும்மை அப்படின்னு சொல்றோம். அதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட சொற்களில் உம் என்ற இடைச்சொல்லானது வெளிப்படையாக வந்தால் அதையே எண்ணும்மை அப்படின்னு சொல்றாங்க. இரவும் பகலும் பாருங்க, உம் அப்படின்றது ரெண்டு இடத்துலையுமே வந்திருக்குது. சரிங்களா? பசுவும் கன்றும், கங்கையும் சிந்துவும், வைகையும் காவிரியும், அவளும் அவனும். அப்ப உம் அப்படின்றது இந்த இடங்கள் எல்லாத்துலேயுமே வருதுங்க. சரிங்களா? ஸோ அப்படி வருவதால் தான் இதை எப்படி சொல்லிடுறாங்க? எண்ணும்மை அப்படின்னு சொல்லிடுறாங்க. இறுதியாக பாருங்க, தொகை இலக்கணத்தில் நாம் இறுதியாக பார்க்க போறதே அன்மொழி தொகை தான். அது என்ன அன்மொழி தொகை? சிம்பிள், கஷ்டமே படக்கூடாது. நம்ம 6 விதமான தொகைகள் அப்படின்னு படிச்சோம் இல்லைங்களா? 6ல 5 படிச்சுட்டோமா? அப்போ முதல்ல வேற்றுமை தொகைனா என்னன்றதை பார்த்தோம். சரிங்களா? அப்போ வேற்றுமை தொகை, அடுத்ததா வினை தொகை, சரிங்களா? அதுக்கப்புறம் பண்பு தொகை, அதுக்கப்புறம் ஓமை தொகை, அதுக்கப்புறம் உம்மை தொகை. 5 தொகையை பார்த்தாச்சுங்க. சரிங்களா? அப்போ அன்மொழி தொகைன்னு என்ன சார்? சிம்பிள். இந்த 5 தொகையிலும் இல்லாமல் வேற ஏதோ ஒன்று மறைஞ்சு வந்தால் அதான் அன்மொழி தொகை. எடுத்துக்காட்டாக பொற்றொடி வந்தாள். சரிங்களா? ஸோ இதில் பொற்றொடி அப்படின்றது பொன்னாலான வளையல் அப்படின்னு பொருள் தருது. பொற்றொடி அப்படின்னா தங்க வளையல் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? எஸ். வந்தாள் அப்படின்ற வினை சொல்லை தழுவி நிற்பதால், அப்போ வந்தாள்னா பெண்பால், அப்போ தங்க வளையல் போட்டுட்டு ஒரு பொண்ணு வந்திருக்கிறா அப்படின்ற பொருள் தருது. சரிங்களா? ஆனா இதுல ஆள் அப்படின்ற மூன்றாம் வேற்றுமை உருபும் ஆகிய என்ற அதன் பயனும் மறைந்து வருகிறது. வந்தாள் அப்படின்றது ஒரு பெண் அப்படின்றதையும் குறிக்குது. சரிங்களா? ஸோ இது வேற்றுமை தான். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பொற்றொடி வந்தால், அப்போ பொன்னால் ஆன வளையல் அணிந்த பெண் வந்தாள் அப்படின்னு அர்த்தம். இதுல ஆகிய அப்படின்ற அதன் பயன் இருக்கா? அப்ப ஆகிய அப்படின்னா ஆன, ஆகியனா என்னது? பண்பு தொகையில பார்த்தோம். சரிங்களா? ஆள் அப்படின்னா என்னது? அது வேற்றுமை தொகையில பார்த்தோம். அப்ப வேற்றுமை தொகை பண்பு தொகை ரெண்டுமே வந்திருக்குதுங்க. சரிங்களா? அதனால இதை நாம் அன்மொழி தொகை அப்படின்னு சொல்றோம். சரின்னா எனக்கு புரியவே இல்லை சார். ஒண்ணுமே இல்லை, சிம்பிள். சரிங்களா? அன்மொழி தொகையை பிரிச்சு பார்த்தோம் அப்படின்னா அன்மொழி தொகை அதை எப்படி பிரிக்கலாம்? அல் மொழி தொகை அப்படின்னு. அதாவது வேற்றுமை தொகை, வினை தொகை, பண்பு தொகை, ஊமை தொகை, உம்மை தொகை. இந்த தொகை நிலை தொடர்களுள் எதுவுமே இல்லை சார் அப்படின்னா, இல்லை ஒன்று மட்டும் இல்லாமல் ரெண்டு வந்திருக்குது சார் அப்படின்னா அதைத்தான் நாம் அன்மொழி தொகை அப்படின்னு சொல்கிறோம். இதை பிரிச்சோன்னா அல் கூட்டல் மொழி கூட்டல் தொகை. அல் அப்படின்னா இல்லை அப்படின்னு அர்த்தம். மொழி அப்படின்னா இந்த 5 தொகைகளில் இல்லாத ஒன்று தான் அன்மொழி தொகை.
Other than this, other than that அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க இல்லைங்களா? அதே மாதிரி மேற்கண்ட 5 தொகைகளுள் இல்லாத ஒன்றைத்தான் நாம் அன்மொழித்தொகை அப்படின்னு சொல்கிறோம். கிளியரா இருக்கிறோமா? எஸ். அப்போ இது சார்ந்த கேள்விகள் கேட்டால் நம்மளால் சொல்லிட முடியுமா? அப்போ தொகை நிலை தொடர்கள் அப்படின்னா வேற ஒன்றுமே கிடையாதுங்க. தொகைனா மறைந்து வருவது. ஸோ அப்படி மறைந்து வரக்கூடியது என்னன்றதை கண்டுபிடிச்சிட்டோம்னாலே அது என்ன தொகை அப்படின்றத நம்மளால் கண்டுபிடிச்சிட முடியும். சரி சார், அப்போ தொகையை பற்றி கேட்டால் சொல்லிடலாம். இது நமக்கு இலக்கண குறிப்பில் கேட்க வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ரைட். அப்போ ஒரு சில கேள்விகள் கொடுத்துருக்காங்க, அந்த கேள்விகளையும் நம்ம ஒர்க் அவுட் பண்ணி பார்க்க போகிறோம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படின்னு புக் பேக்லேயே அழகாக கொடுத்துருக்குறாங்க. சொற்களுக்கு இடையே வேற்றுமை உருபு மறைந்து வருவது அப்படின்னு சூப்பராக ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சொற்களுக்கிடையே வேற்றுமை உருபு மறைந்து வந்தால் கண்டிப்பாக அது ஆப்ஷன் ஏ வேற்றுமை தொகை தான் சொல்கிறோம். சரிங்களா? அப்போ சொற்களுக்கிடையே உவம உருபுகள் மறைந்து வந்தால், உவம உருபுனா என்ன சார்? நம்ம பாருங்க, மறைஞ்சு வந்தால் தான். ஆனால் நம்ம அடிஷ்னலாக நிறைய விஷயங்களை படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்போ சொற்களுக்கிடையே ஊம உருபுகள் போல, போன்று, அற்று, இற்று, அன்ன, இன்ன, ஒப்ப, உரள, நிகர இந்த வார்த்தைகள்லாம் மறைந்து வந்துச்சுன்னா அது உவமை தொகை. ஆனால் நாம் எப்படி படிக்கிறோம்? உவமை முன்னாடி வரணும், உவமேயம் பின்னாடி வரணும். அப்போ உவமை முன்னாடியும் உவமேயம் பின்னாடி வந்துச்சுன்னா அதுதான் உவமை தொகை அப்படின்றோம். உம்மை தொகைன்னா என்ன ஐயா? உம் என்பது அந்த ரெண்டு சொற்களுக்கு இடையிலையும் வரணும், ரெண்டு சொற்களோட இறுதியிலும் வரணும். அப்போ வெளிப்படையாக வந்துச்சுன்னா அது எண்ணுமை. அந்த உம்ன்றது சொற்களின் இடையிலும் இறுதியிலும் மறைந்து வந்தால் அது உம்மை தொகை. அன்மொழி தொகை இப்போ தான் பார்த்தோம். அப்போ மேற்கூறிய 5 தொகை, அதாவது வேற்றுமை தொகையில் ஆரம்பித்து வினை தொகை, பண்பு தொகை, உம்மை தொகை, உவமை தொகை, இது அஞ்சிலுமே வராமல் இருந்தால் அதைத்தான் நாம் அன்மொழி தொகை அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? ஸோ அடுத்த கேள்வியை பாருங்க. செம்மரம் என்னும் சொல் டேஷ் தொகை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ செம்மரம், செம்மையான மரம். சரிங்களா? அப்போ செம்மையான அப்படின்னா ஆன அப்படின்ற வார்த்தை மறையுது, மை என்ற பண்பின் விகுதியும் மறைகிறது. சரிங்களா? எஸ். அப்போ மை என்ற பண்பினுடைய விகுதியும் ஆன ஆகிய ரெண்டுமே பண்பின் உறுப்புகள், பண்புருவு அப்படின்னு சொல்றோம். அந்த பண்புறுப்புகளும் மறைகிறது. அப்போ எது மறையுதோ அதை தான் தொகை. இங்கே மறைகிறது பண்பு அப்படின்றதுனால ஆப்ஷன் பியில் இருக்கக்கூடிய செம்மரம் அப்படின்றது ஆப்ஷன் பி பண்பு தொகை தான் சரியான விடை. ஐயா வினை தொகைன்னு ஒன்று சொன்னீங்களேங்க, வினை தொகைன்னு என்னங்க? சிம்பிள். வினை தொகை அப்படின்னா வேற ஒன்றுமே கிடையாது, இடைநிலை. இந்த இடைநிலையை காட்டாது. அதாவது எந்த காலம்னே நமக்கு தெரியாது, 3 காலங்களுக்கும் பொதுவாக வரும், அதுதான் வினைத்தொகை. சரிங்களா? ஆடு கொடி அப்படின்னு பார்த்தோமா? ஊறுகாய் பாருங்க, பாஸ்ட்ல எடுத்துக்கோமே. அப்ப இறந்த காலத்துல ஊறிய காய்.
ஊறிய காய். நிகழ்காலத்தில் எடுத்துக்கிட்டோம்னா ஊறும் காய், ஊறிட்டு இருக்கு. சரிங்களா? நிகழ்காலத்தில் ஊறுகின்ற காய், இனிமேல் ஊற போகுது, ஊற போகிற காய் எதிர்காலத்தில். ஸோ அப்போ பாருங்க, ஊறும் காய், ஊறிய காய், ஊறுகின்ற காய் அப்படின்று மூன்று காலத்துக்கும் பொதுவாக அந்த காலம் காட்டக்கூடிய இடைநிலை மறைந்து வினை முன்னாடியும் பெயர் சொல் பின்னாடியும் வந்தால் அதுதான் வினைத்தொகை. சரிங்களா? ஸோ அப்போ இங்கே அந்த வினை உறுப்புகள் தான் மறைந்து வருகிறது. வினை உறுப்புகள் மறைந்து வந்தால் அதைத்தான் நாம் வினைத்தொகை அப்படின்னு சொல்கிறோம். ஸோ ஆப்ஷனில் இருக்கக்கூடியது அப்போது பண்புத்தொகை அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியுது. ஸோ PYQ கொஸ்டினில் காலம் கறந்த பெயரச்சம் என்ன அப்படின்னு கேட்டிருந்தாங்க. காலம் கறந்த பெயரச்சம்னு நன்னூல் கூற்றுப்படி அதை வினைத்தொகை அப்படின்னு தான் சொல்கிறோம். ஆப்ஷன் சியில் இருக்க அன்மொழி தொகை பிரச்சனையே கிடையாது, அங்கே வரவே இல்லை. இப்போது பண்பே வந்துருச்சு, அதனால் பிரச்சனை இல்லை. உம்மைனா உம் அப்படின்றது மறைஞ்சு வரணும். அப்போ செம்மரம், செம்மும் மரமும் வரல. செடியும் கொடியும் அப்படின்னா வருது, ஆனால் செம்மும் மரம் வாய்ப்பே கிடையாது. அப்போ செம்மரத்தை பிரிச்சு எழுதுனா செம்மை கூட்டல் மரம் தான் எழுத முடியும். சரிங்களா? ஸோ அப்போ நம்ம செலக்ட் பண்ணது சரி, ஆப்ஷன் பி பண்புத்தொகை அப்படின்றது சரி. சரி, ஸோ இதோட இந்த பதிவை நாம் நிறைவு செய்யக்கூடிய கட்டத்திற்கு வந்துவிட்டோம். அப்போ தொகை நிலை தொடர்கள் அப்படின்னா எத்தனை இருக்குது அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஒட்டுமொத்தமாக 6 தொகை நிலை தொடர்கள் இருக்குது. எல்லாத்தையுமே டீட்டெயிலாக நம்ம சூப்பராக பார்த்தாச்சு. மீண்டுமாக வேறொரு பதிவில் சூப்பராக சந்திக்கலாம். Wish you all the very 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 best. Thank you.